சாமிக்காக நன்கொடை கொடுத்த விவரம்.
ஹலோ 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 ஹலோ, அந்த மைக் போடுங்க.
மொரட்டப்பணியம் முருகேஷ் கவுண்டர் ஐநூறு ரூபாய், மலையப்ப கவுண்டர் ராமசாமி ஐநூறு ரூபாய், குப்மேற்பட்டி ராமலிங்கம் கவுண்டர் இரநூறு ரூபாய், மூலப்பட்டி கருச்சாமி பண்ணையம் நூறு ரூபாய், வெங்கடாபுரம் முத்துசாமி நூறு, மேற்கு கொத்துக்காரர் பொன்னுசாமி நூறு ரூபாய், வடுனாம்பள்ளி முருகானந்தம் நூறு, வடுனாம்பள்ளி மனோகரன் நூறு, சுகுமார் கவுண்டர் இரநூறு, பாலாமணி ஐநூறு, குப்பேர்பட்டி காளிப்பு கவுண்டர் நூறு, வடுனாம்பள்ளி சுப்பிரமணி நூறு, மூலப்பட்டி பால்காரர் நடேஷ் கவுண்டர் இரநூறு, மூலப்பட்டி சதீஷ் ஐநூறு, மூலப்பட்டி கருச்சாமி இரநூறுபா, மூலப்பட்டி மாரியப்பன் நூறுரூபா, பெத்தாங்கோட்டை பழனிசாமி நூறு ரூபாய், சின்ன கரியாம்பட்டி ஐயாவு நூறு ரூபாய், மூலப்பட்டி சாமிநாதன் நூறு ரூபாய் சாமிக்காக நன்கொடை அளித்துள்ளார்கள். அன்பளிப்பு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களது ராஜகலையின் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.